சிவசிவா. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் பதினான்கு நூல் உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து குறள் எண் முப்பத்தி நான்கு. ஆன்மாக்கள் அருளை அறியாமைக்கு காரணம். பாலாழி மீனாலும் பான்மைத்து அருள் உயிர்கள் மாலாழி ஆழும் மரித்து. பாலாழி மீனாலும் பான்மைத்து அருள் உயிர்கள் மாலாழி ஆழும் மரித்து. தெளிவுரை: உயிர்கள் தாம் வாழ்வதற்கு இடமாகிய அருளை பயன்படுத்தி சிவானந்தத்தை அடைவதை விட்டு மயக்கத்தை கொடுக்கும் உலக விஷயமாகிய சமுத்திரத்தில் ஆழ்ந்து நிற்கும். உயிர்கள் அவ்வாறு நிற்பது எதுபோல என்றால், பால் சமுத்திரத்தில் இருக்கும் மீன்கள் அவற்றை சுற்றி நிறைந்திருக்கும் பாலை பருகாமல் இழிவான பிராணிகளை தேடி தேடி உண்ணும் முறைமை போன்றது. இதனால் உயிரின் உலகப்பற்றே அருளை அறிய முடியாமைக்கு காரணம் என்பது பெறப்பட்டது. பாலாழி மீனாலும் பான்மைத்து அருள் உயிர்கள் மாலாழி வாழும் மரித்து.